இப்ப இருக்கிற திருமண வாழ்க்கையில அதிகமா பாதிக்கப்படுறது ஆண்களா இல்ல பெண்களா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
கண்டிப்பா ஆண்கள் தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
லேடிஸோட எக்ஸ்பெக்டேஷனை ஃபில் பண்ணது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களுக்காக ஒவ்வொன்றா வாங்கி வாங்கி நிறைய கடன் வாங்கி நம்ம கடனை கடன்காரன் ஆயிரும். தயவுசெய்து இப்போதைக்கு இது கல்யாணம்லாம் பண்ணாதீங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷம் ஆகுது?
பத்து வருஷம் ஆகுது.
பத்து வருஷம் ஆகுது. கல்யாணம் பண்ணி உங்களுக்கு பாத்தீங்கன்னா கடன் எவ்வளவு இருக்கு?
கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை லட்ச ரூபா கிட்ட இருக்கு.
எதனால கடன் இருக்கு?
எங்க என் ஒய்ஃபு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது முடியல, கடன் வாங்க வேண்டியதா இருக்குது. இல்லைன்னா நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ரூபாய் கடன் இல்லை, ஆனால் இப்போதான் எனக்கு ரொம்ப கடன் ஆயிடுச்சு. தயவுசெய்து கல்யாணம் பண்ணிக்காதீங்க. இந்த இளைஞர்களே நல்லா லைஃப் செட்டில் ஆயிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணுங்க, சரியா? நல்லா ஓரளவு உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் எல்லாம் சொந்த வீட்டு இதை வச்சு கல்யாணம் பண்ணுங்க. எதுவுமே எல்லாம் பண்ணிக்காதீங்க. ஃபியூச்சர்ல என்ன மாதிரி பைத்தியம் மாதிரி ஆயிடுவீங்க.
பைத்தியம் மாதிரி ஆயிட்டீங்களா? ஏன்னா என்ன
ஐயோயோ, அம்மாக்கு தேவையானது வாங்கி கொடு, ஒய்ஃபு கேட்டு ஒவ்வொன்றுக்காக வாங்கி கொடுக்கணும். ஐயோ தலைவலியா இருக்குப்பா. ஒய்ஃபுக்கு மட்டும் வாங்கி தரணும். அம்மாவது நம்ம சொன்ன புரிஞ்சுக்கிறாங்கப்பா, ஒய்ஃப் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. தயவுசெய்து கல்யாணம் பண்ணிடாதீங்க. இதான் உங்களுக்கு இளைஞர் இந்த இளைஞர்கள் கொடுக்குற ஒரு இது.
இப்போ எதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த லைஃப்ல வந்து எதனால பிரச்சனைக்கு ஸ்டார்ட் ஆகுது? எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமா இருக்கிறதுனாலயா இல்ல வேற எப்படி?
ஐயோ, லேடிஸோட எக்ஸ்பெக்டேஷன் தான் நம்ம கிட்ட இருந்தா அவங்க அது வேணும் இது வேணும். கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க அண்ணன் கிட்டயும் அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்க முடியாது, எல்லாத்தையும் புருஷன் கிட்ட கேட்கறாங்கப்பா. இதெல்லாம் முடியாதுப்பா. நம்ம மிஞ்சி போனா ஒரு நாளைக்கு சாப்பாடு நூறுரூவா நூற்றம்பது ரூபாய் முடிச்சிடும். அவங்க ஒரு நாளைக்கு வெளியே கூட்டு போனா லீவ் அன்னைக்கு நான் வீக்க படத்துல ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுவா செலவு வைப்பேன். நான் வாங்குற சம்பளமே இருபதாயிரம் ரூபாய். ஒரு வாரமா செலவு பண்ணா இப்போ கரண்ட் பில் கட்டுவேனா, வாடகை கட்டுவேனா? இதுல நான் எங்க அம்மாவுக்கு வேற மாசம் மாசம் ஐயாயிரம் ரூபாய் கட்டணும். தயவு செய்து கல்யாணம் எல்லாம் பண்ணிக்காதீங்க. நிம்மதியா இருங்க. வீட்டுல சிங்கிளா இருந்து ஜாலியா லைஃப்பை முடிச்சுட்டு போயிடுங்க. இதான் நான் இந்த இளைஞர்கள் சொல்றது.